பட்டினத்தார் நட்சத்திர குரு பூஜை உற்சவர் நான்கு மாட வீதி உலா திரை பிரபலங்கள் பங்கேற்பு. சென்னை திருவொற்றியூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற பட்டினத்தார் திருக்கோவிலில் இன்று காலை முதல் மாலை வரை அலங்காரம், அபிஷேகம், சுவாமி வீதி உலா என விழாக்கோலம் பூண்டு பட்டினத்தார் திருக்கோவில் பத்மஸ்ரீ விருது வாங்கிய டிரம்ஸ் கே சிவமணி, நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் சண்டை பயிற்சி இயக்குநர் சூப்பர் சுப்பராயன், நடிகர் மகாநதி சங்கர் உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து பட்டினத்தார் பாடல்களை பாடி இசை விருந்து பக்தர்கள் உற்சாகம் அடைந்தனர். திருவொற்றியூரில் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பட்டினத்தார் ஜீவ சமா மாதிரியான பட்டினத்தார் கோவிலில் அவரது குரு பூஜையானது மிக விமர்சையாக நடைபெற்றது. காலை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலிலிருந்து பள்ளி மாணவர்கள் திருமுறை ஊர்வலமாக கொண்டு வந்து பின்னர் மூலவருக்கு சந்தனம், இளநீர், திருநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களில் அபிஷேகம் செய்யப்பட்டது. மாலை உற்சவ மூர்த்தியான பட்டினத்தாரை வண்ண வண்ண பூக்களால் மற்றும் கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்டு பின்னர் சிவன் தாங்கிகள் கேடயத்தில் வீற்றிருக்க வைத்து மகாதீபமேற்றி சங்கநாதம் முழங்க கைலாய வாத்தியங்கள் மற்றும் நாதஸ்வரம் மேலதாளம் முழங்க பட்டினத்தார் எண்ணூர் நெடுஞ்சாலை வழியாக சென்று திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவில் நான்கு மாத வீதிகளை சுற்றி வந்து மீண்டும் சன்னதியை வந்தடைந்தது. வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கோவிலில் பத்மஸ்ரீ ட்ரம் சிவமணி மற்றும் நாட்டுப்புற பாடல்கள் பாடும் வேல்முருகனின் இசை கச்சேரி நடைபெற்றது. ட்ரம் சிவமணி அதர் ட்ரம்ஸ் இசையை மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். வேல்முருகன் பட்டினத்தார் பாடல், அம்மன் பாடல், முருகர் பாடல் என பாடல்களை பாடி பக்தி பரவசத்தில் மக்களை ஆழ்த்தினார். இதனிடையே குரு பூஜையில் தரிசனம் செய்ய வந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பத்மஸ்ரீ சிவமணியை பாராட்டினார். இசைக்கு தமிழிசை தடையாக இருக்கவில்லை, அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி சென்றார்.
ஏந்தி முளை தந்து வளர்த்தேன் எடுத்து கையிலே கொண்டு என்னை காப்பாற்றும் தாய்தல கோ.